அன்னாச்சி பழ rasam எப்படி பண்ணுறது பார்க்கலாங்களா? இது வந்து இப்போ புளி ஊற வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் அளவு, ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடி இல்லை சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பருப்பு தெரியக்கூடாது, நல்லா கரைச்சி எடுத்துருக்கணும். வெறும் ஜலம், பருப்பு ஜலம் மட்டும் இருக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, எப்பயும் போல் மிளகு ஜீரக பொடி. இந்த அன்னாச்சி பழம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேணும்னு இல்லை, ஒரு நாலு பீஸ் இருந்தால் போதும். இல்லை ஒரு கால்வாசி ஹாஃப் சைஸ் இருந்தால் கூட ஓகே. ஒரு மூணு பீஸை வந்து கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு ஜூஸாக எடுத்துக்கலாம். ஒரு பீஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு ரசத்தை இறக்க போகும்போது போட்டுக்கலாம். இதை ஜூஸ் எடுக்கணும், எடுப்போம். இந்த ஒரு பீஸை கட் பண்ணி வைப்போம். இப்போது புளித்தண்ணியை கரைச்சி அந்த ரசப்பொடி, உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கேன். இதில் கொதிக்க வைக்க போகிறேன். இது கூட ஒரே ஒரு ஒரு வெறு அரை விரல் நீள சைஸில் இஞ்சி நசுக்கி அதில் போட்டுடணும். அது கூடவே போட்டு கொதிக்க வைக்கணும். இதுக்கு பூண்டு போடணும்னு அவசியம் இல்லை, இஞ்சி மட்டும் போதும். பூண்டு வாசனை இல்லை. இது வந்து மேஜராக வந்து பைனாப்பிள் ஸ்மெல்லு தான் வரணும், அதனால் பூண்டு போடக்கூடாது. இப்போது இப்போ rasam நல்லா கொதித்து வந்துடுச்சு அந்த இஞ்சியோடு சேர்ந்து. இப்போ வந்து பருப்பு ஜலத்தை விட்டுக்கிறேன். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இது ஜூஸ் வேறு விட போகிறோம் இல்லையா, அதனால் திட்டமாக போதுமான அளவுக்கு நீங்கள் பருப்பு தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். மிளகு ஜீரக பொடி அதில் போட்டுட்டு அதை எல்லாம் சேர்ந்து ஒரு லேசான ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா நுரைச்சி வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பயன், ரொம்ப போட்டாலும் இனிப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப காயும் இல்லை பழமும் இல்லை, கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குது. ஒரு அரை கப் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போது அந்த பைனாப்பிள் கட் பண்ணி வச்ச துண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி போட்டுக்கணும். போட்டாச்சு. கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி போட்டு லேசாக ஒரு கொதி விடலாம். இதை பார்த்திங்கன்னா கல்யாணத்துலலாம் கூட போடுவாங்க pineapple rasam. ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ இது ஒரு நல்லா நுரைச்சி வந்தப்போ கடுகு ஜீரகத்தை வந்து நெய்யில் தாளித்து போடணும். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் கடுகு ஜீரகம் ஒரு சொட்டு பெருங்காய பொடி கூட போடலாம். நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்தப்புறம் அதில் போடுங்க. ஆல்ரெடி கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டோம் இல்லையா, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையே கமகமன்னு இருக்குது. பைனாப்பிள் வாசனையோட லேசான புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.